ஆண், செயலாளர், இணை செயலாளர் பெண், இணை செயலாளர் ஆண், துணை செயலாளர் பெண், துணை செயலாளர் ஆண், பொருளாளர் என்று 9 பேரை ஒவ்வொரு பூத்திற்கும் 25இலிருந்து 40க்குள்ளாக இருக்கின்ற இளைஞர்களை தேர்வு செய்து கழகத்தை கிளை கழக செயலாளரோடு இணைந்து இந்த 9 பேரும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று ஆணையிட்டு 526 பூத்தில் இருந்து இங்கே வருகை புரிந்திருக்கின்ற 4736 பூத் கமிட்டி நிர்வாகிகள் அனைவருக்கும், கிளைக்கழக செயலாளர் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றியை இந்த தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அருமையான எடப்பாடி அவர்கள் இன்றைய தினம் பாக கிளை அமைக்க வேண்டும், அதில் சமாதானம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அங்கே நேரடியாக மாவட்ட செயலாளர் சென்று ஒவ்வொரு பூத்தையும் பார்த்து நேரடியாக அமைக்க ஆணையிட்டார்கள். அந்த ஆணையை ஏற்று சிறப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற 1561 பூத்துகளையும் அமைத்து சென்ற மாதம் சின்ன சேலத்திலே சங்க கள்ளக்குறிச்சி தொகுதியில் இருக்கின்ற 306 பூத்துக்களும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் இருக்கின்ற